ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். புத்திகள் அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல தாக்கங்களை உருவாக்குவதும் மிக மோசமான தாக்கங்களை உருவாக்குவதும் காரண காரியங்களாக இந்த தசாபுத்திகள் வேலை செய்யுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அற்புதமான வாழ்க்கை போயிட்டுருக்குன்னா அந்த தசாபுத்தி ஒரு நல்ல காரணமாக அமையும், நல்ல வாழ்க்கை அமையும். அதே தசாபுத்திகள் கெடுதலான விஷயங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான விஷயங்கள் அங்கே கண்டிப்பாக நடக்கும். ஜோதிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு திசை அப்படின்னாலே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க. அது நல்லதும் கொடுத்துருக்கு, தீமைகளும் கொடுக்கும். அது ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பில் ராகு எந்த இடத்துல இருக்கிறாரு, என்ன ஆதிபத்தியமாக இருக்காரு, எந்த காரகத்துவத்தில் இருக்காரு அப்படிங்கிற பல விதிகளை தொடுத்து அந்த ராகுவின் பலன்களை கொடுக்க காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த ராகு எப்படிப்பட்ட விஷயங்களை நம்மளுக்கு பண்ணுவார், உங்கள் வாழ்க்கையை ராஜ வாழ்க்கையாக கொண்டு போவாரா இல்லை ரண வாழ்க்கையாக கொண்டு முடிப்பாரா அப்படிங்கிறது தான் இந்த ராகு திசையோடைய விஷயம். என்னதான் ராகு திசை உங்களுக்கு பண்ணும் உங்கள் ஜாதகக்காரங்களுக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு ஹீரோவாக இருக்க போகிறாரா இல்லை வில்லனாக ஆக போகிறாரா அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையான இந்த பதிவை முழுக்க பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவான ராகுவை பற்றி முதல் புரிதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். நிறைய ராகு திசையை பற்றி சொல்லியிருக்கிறாங்களே மேடம், நீங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு விளக்கங்களோடு உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு வித ஆசைவாசங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் இந்த காலத்தில் மிகப்பெரிய பங்களா கட்டணும், நிறைய கார் வாங்கணும், நிறைய பைக் வாங்கணும், அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே பிராண்டடாக வாங்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோடைய ஆசையும் கண்டிப்பாக இருக்கும். அப்படி பிராண்டடாக நம்மளால் வாங்க முடியுமா, நம்ம பிரம்மாண்டமாக இருக்க முடியுமா, நம்ம சொகுசாக வாழ முடியுமா அப்படிங்கிற ஆசை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரு திரைப்படம் வெற்றி பெறுறது அப்படிங்கிறதுனா அவங்கள உள்ள பிரம்மாண்டங்களை பார்த்து நிறைய பேர் அதை ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கொடுத்துருக்கா. அது மூலிமா வெற்றிகளை பார்க்கும்போது மிக அற்புதமான வெற்றிகளை நிறைய இடத்துல கொடுத்துருக்கும். இந்த ஒரே பாட்டில் நான் பெரிய ஆள் ஆக முடியுமா அப்படின்னு சூரிய வம்ச படம் மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அதுவே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேருக்கு சொல்லுவாங்க, ஓவர் நைட்லேயே பெரிய ஆள் ஆயிட்டாங்கப்பா அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ராகு திசை கண்டிப்பாக வேலை செஞ்சுருக்கும். இல்லை அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் RAHU BHUKTI, இல்லை ராகு நல்ல நிலையில் கோச்சாரப்படி மாறும்போது சில பிரம்மாண்டமான வெற்றிகளையும் கண்டிப்பாக கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சுபத்துவம் அடைந்த ராகு ஒருத்தருடைய ஜாதகத்தில் குப்பையில் இருந்தால் கூட கோபுரத்தில் கொடுக்கறதும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கு கொண்டு வர்றதும், அசுப ராகுவாக இருந்தால் குப்பையில் இருக்கிறவங்க கோபுரத்தில் இருக்கிறவங்களும் குப்பைமேட்டில் தள்ளக்கூடிய விஷயமும் ராகு தான் பண்ணுவார். எந்தெந்த இடத்துல காரகத்துவமாக இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்கள் நல்லதும் நல்ல நிலையில் இருக்கிற சுப ராகுவும் இருக்குது, அசுப ராகுவும் இருக்குது, நடுநிலை ராகுவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த 3 கேட்டகரி தான். சுபகிரகம் சுப ராகுவாகவும் இருக்கலாம், அசுப ராகுவாகவும் இருக்கலாம், நடுநிலை ராகுவாக இருக்குது. அது என்னங்க 3 பொசிஷன்? அந்த 3 பொசிஷன்லேயும் சுப ராகுவாக இருந்ததுன்னா அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இருக்கக்கூடிய ஆளுக்களோட சுப ராகுவாக இருப்பார். சொல்லப்போனால் சுப கிரகங்களுடன் சேரும் போது அந்த ராகு நல்ல நிலை. இப்போ குரு அந்த மாதிரி விஷயங்கள், சுக்கிரன் அந்த மாதிரி நல்ல கிரகங்களோட சுப கிரகங்களோட சேரும் போது சுப ராகுவாக கண்டிப்பாக நம்மளை பிரதிபலிப்பார். அசுப ராகுவோட அப்படின்னு சொன்னால் சூரியனெல்லாம் அசுப ராகம் அசுபம் கிடையாது. ஆனாலும் சூரியனே கிரகணம் பண்ணக்கூடியவர், சந்திரனையே கிரகணம் பண்ணக்கூடியவர் ராகு கேது மட்டும்தான். அதுலேயும் ராகு வந்து தன்னுடைய பாட்டன் வழி முப்பாட்டன் வழியில் உள்ள சந்ததியை பிரதிபலிக்கக்கூடிய, அவங்க பாவ புண்ணியங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஆட்களாக இந்த ராகு திசையில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இருக்க அந்தஸ்து, கௌரவம், புகழ் அப்படிங்கிறது கொடுக்கறது, வெற்றியை கொடுக்கறது அப்படிங்கிறதுலாம் ராகுவுடைய காரகம். இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி வெற்றிகளை ஒவ்வொருத்தருடைய கனவுகளாக இருக்கிறதே ராகுவோடைய பிடியில தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. அதே மாதிரி இந்த நிலையில ராகு காரணமாகறார் அப்படின்னா சிவபெருமான் மேலே பக்தி வைக்கிறதும் ஒரு ராகுவுடைய விஷயங்கள் தான். ஜாதகத்தில் சுபராக இருக்கும் போது ராகு சிவபெருமான் மேலே அதிக பக்தி வரும். புனித தலங்களை தரிசிக்கிறது, தீர்த்த யாத்திரை போகிறது அப்படிங்கிறதுலாம் ராகுவோடைய திசையில் நல்ல ராகு இருக்கும் போது நடக்கும். அவர் தசா நடக்கும்போது நல்ல ராகு, ஆன்மீக ஈடுபாடும் இறை சக்தி சம்பந்தப்பட்ட ஆன்மீக அறிவாற்றல் அனைத்துமே உருவாகக்கூடிய அந்த காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். இதே ராகு வந்து பாவத்துவம் அடைஞ்சால் பாவரோட சேர்க்கையை பொறுத்து கெடுபலன்களை கொடுப்பார். சில பேர் அந்த ராகு பாவத்துவம் எப்படி இருக்குன்னா, அந்த ராகு திசையில் அட்லீஸ்ட் பாம்போடைய விஷயங்கள், பாம்பு நேரில் பார்க்குறது, இந்த ராகு திசையிலையோ புத்தியிலையோ விஷதந்துகளை பார்க்குறது அப்படிங்கிறதுலாம் இந்த ராகு திசை ராகு புத்தியில் நடந்தே ஆகும். அந்த பாவத்துவமான ராகு திசை நடந்தால் மட்டும்தான் அது காட்டும், மற்ற நேரங்களில் காட்டாது. பேர் சொல்லுவாங்க, ஓவர் நைட்டில் ஒருத்தர் பெரிய ஆக்டர் ஆயிட்டாங்க, டைரக்டர் ஆயிட்டாங்க, ஒரு ப்ரொடியூசர் ஆயிட்டாங்க, ஒரு பெரிய ஆளாயிட்டாங்க, நல்ல ஃபேம் வந்திருக்கு அப்படின்னால அந்த ராகுவோடைய உதவி இல்லாமல் அந்த விஷயங்கள் பண்ணவே முடியாது. ஒருத்தருடைய 10ஆம் வீட்டோட இல்லை ஜீவனாதிபதியோட ராகு தொடர்பு கொள்ளும் போதோ இல்லை 10ஆம் இடத்துல ராகு இருக்கும் போதோ வாகனங்கள் தொடர்பு கொண்டவராக இருப்பார். ஆட்டோ டிரைவர், டாக்ஸி ஓட்டுநர்கள் அவங்கெல்லாம் ராகுவோடைய ஆதிக்கத்தில் வரவங்க தான். ஓட்டுபவர்கள் மட்டுமன்றி வாகனத்தில் பணியாற்றக்கூடிய கண்டக்டர்கள், உதவியாளர்கள், இவங்களுக்கு எல்லாமே தொழில் ஸ்தானத்தில் ராகுவுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். கெடுபலன் தரக்கூடிய ராகுவால் ஒருவருக்கு வெளியே சொல்ல முடியாத ஒரு இன புரியாத மனக்கலக்கம் இருக்கும். இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த ராகு திசையெல்லாம் நடந்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மனசில் ஒரு நிலையாக முடிவெடுக்க முடியாது, ஆசிலேஷன் மைண்டோடையே இருப்பாங்க. ஒரு நிலையாக மனநிலை பாதிக்கப்பட்டவரும் ஒரு சில குறைந்த அளவில் ஒருத்தருக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நல்ல நிலையில் முடிவெடுக்கக்கூடிய பொசிஷனு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். ஆனால் இதுவே அதிக அளவில் ராகுவோடைய அசுபத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மனநோயாளி ஆகக்கூடியதாகவும் ராகு உருவாக்குவார். சில இடத்துல பிளாக் மேஜிக், பில்லி சூன்யம் அப்படின்றலாம் நெகட்டிவ் பவர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த சொல்லி வருமானம் தரக்கூடியவரும் ராகு தான். அந்த அந்த விஷயத்தை பண்ணக்கூடிய விஷயமும் ராகு. இப்போ ராகு திசையில் இந்த மாதிரி நெகட்டிவிட்டி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நேரங்காலம் இதுதான். ஏன்னா சந்திரனையும் சூரியனையும் கிரகணம் பண்ணக்கூடியவராக இருக்கும்போது அத்தனை சக்தி வாய்ந்த இடத்தில் ராகு இருக்கும்போது அந்த ராகு திசை அசுப கிரகமாக உங்களோட திசை நடத்தினா கண்டிப்பாக உங்களுக்கு பில்லி சூனியமும் செய்வினையும் வைக்கிறதுக்கும் அதிகமான சான்சஸ் சந்திரன் எடுக்கும் இடத்தை பொறுத்து இது கண்டிப்பாக உருவாக்கப்படும். ஆனால் இது நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னா சில பேர் இதில் மோசடியாகவும் சம்பாதிப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பொய், புரட்டு, இருக்க முடியாத தொழில்கள், அதற்கு பிறகு நார்த்தம் அடிக்கும் அமிலங்கள் விற்கிறது, அப்புறம் போதை வஸ்திரங்களை யூஸ் பண்ணுறதுல ராகு காரத்துவத்திலே வருவது. ராகு வந்து சனி போல தான் செயல்படுவார். அப்படிங்கும்போது சில விஷயங்கள்லாம் வந்து இந்த ராகு நல்ல சுபராக இருக்கும்போது நல்ல ஒரு நன்மைகளையும் கெட்ட ஆதிபத்தியம் வாங்கும் போது மிகப்பெரிய கெடுபலன்களே கொடுப்பார். ஆனால் அதுக்கு ஒரு 8 ரூல்ஸ் இருக்குது. எப்படி எப்படிலாம் ஆதிபத்தியம் வாங்குறது, காத்து எந்த கனெக்ஷனோடு இருக்குது, என்ன நட்சத்திரம் சார் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பொறுத்தே பலன் அமையும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ராகு வந்து ஃபாரின் கண்ட்ரி போகிறதுக்கும் அதுதான் காரகத்துவம். ஒரு கடல் தாண்டி போகிறதுக்கும் ராகு கண்டிப்பாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். கடகத்தில் ராகு இருக்கும்போது ஜலராசி அப்படின்னு கூட அதை சொல்லலாம். ராகு திசை ஒருத்தருக்கு நடைபெற்றால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கும் போவாங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். ஆனால் நல்ல ராகுவாக இருந்தால் அது ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கும், ஒரு டிரான்ஸ்ஃபராக இருக்கும். இல்லை கெட்ட ராகுவாக இருந்தால் அது மோசமான டிரான்ஸ்ஃபர்மேஷனாக கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இது ராகு அப்படிங்கிறது அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னா முகநூல்களில் சில இடத்துல இருக்குது. மறைமுகமான தன லாபம், அதாவது ரொம்ப இன்டைரக்டாக கிடைக்கிற அமௌண்ட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்ல பினாமி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியது. சாதுரியமாக ஏமாத்துறது, சமூகத்தில் பிரபலம் அடைகிறது, திடீர்னு அதிகாரத்தில் இருக்கிறது, கூட்டத்தில் தனிச்சு தெரிகிறது, சினிமா துறையில் இருக்கிறது, துர்க்கைக்கும் ராகு ஒரு காரகத்துவ செயல்பாடு தான், கோமேதகத்தில் இருக்கிறது. அதே மாதிரி தென்மேற்கு திசையும் அவருடைய ருத்ரன், குதர்க்கம், கடைநிலை இருப்பவர்கள், சொகுசு வாழ்க்கை வாழ், உயர்தர வாகனத்தை இது சூதாட்டம், தாழ்வு மனப்பான்மை, அடிப்பட்ட வீக்கமும் அதனால் வர வலியும், உளுந்து, ஆடு, வடக்கு நோக்கிய பயணம், காடு, மலை, ஜோதிட அறிவு, மாந்திரிகம், வெளிநாட்டு வாசம், வினம் புரியாத கலக்கம், பாம்பு, வேறு மொழி கற்றுக்கொள்ளுதல், மிரட்டி பணம் பெறுதல், எறும்புகள், கீழ் நிலையில் இருப்பவர்களின் தொடர்பு, ஊர்ந்து செல்லப்படும் விஷப்பூச்சிகள், தோல் நோய், கெட்ட கனவு, சிவ வழிபாடு, தூர பயணம், டிரைவர், ஓடிக்கொண்டே இருத்தல், தாமத திருமணம், தந்தை வழி பாட்டனாருடைய சொத்து சுகங்கள் மற்றும் அவர் பாவ புண்ணியங்கள், பாட்டி, சுத்தம் இல்லாத நிலை, தற்கொலை, மனநோய், விதவியுடன் உறவு, குடிப்பழக்கம், சோரம் போகுதல், இயங்கிக் கொண்டே இருக்கும் வேலை, மேக்கப் போடுறது, அழகுக்கலை நிபுணராக இருக்கிறது, கேமரா, செல்போன் போன்ற கருவிகளை கையாளுறது, அரபு நாடுகளுக்கு செல்வது போன்ற விஷயங்கள்லாம் ராகுவுடைய காரகத்துவத்திலே நடக்கின்றது அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். 18 வருஷம் ராகு திசை உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது சில பிரபலமான ஜாதகங்களை வச்சு உங்களுக்கு விளக்க உள்ளோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு திசை சில கெடு பலன்கள் கொடுக்கும்போது கடுமையான ஜாதகரை பாதிக்கக்கூடியதாகவும், 8ஆம் இடத்து ராகு அது வந்து ஒரு கும்ப ராகுவாக இருந்தாலோ இல்லை ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அது நட்சத்திர சாரம் வாங்கும் போதே ஒரு கெடு பலன், தன் சுய சாரத்தை வாங்கும் போதும் சில பிரச்சனைகளை கொடுக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ராகு திசை வந்து சில பேருக்கு கொடுமைகளாகவும் சில பேருக்கு மிகப்பெரிய உயர்வையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய விஷயம் ராகு திசையில் இருக்குது. உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தை வைத்தே மட்டுமே அது முழு பலன்களை சொல்ல முடியும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை கொடுத்து ராகு திசை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதா இல்லை அது அசுபமாக இருக்கும்போது அதற்கான பரிகாரங்கள் வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத முழுமையாக உங்களுக்கு சொல்லித்தரப்படும். அதே மாதிரி உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ப்ரீ பிளான் பண்ணி உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான துணை அப்படிங்கிறது நம்ம ஒரு நிதர்சன உண்மை. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படுத்தி விடும். அந்த தாக்கத்தையும் அந்த மாற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் விஷயம். ராகு திசை சில பேருக்கு ரண வாழ்க்கையை கொடுத்தாலும் சில பேருக்கு ராஜ வாழ்க்கையும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பொறுத்து யார் யாருக்கெல்லாம் அப்படி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையான பதிவை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மனிதரை பார்க்கணும் அப்படின்னா ஒரு MS Dhoni அப்படிங்கிறது கிரிக்கெட்டில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான், கிரிக்கெட் தலைமை துவத்தில் அவர் முக்கிய இடம் மாற்றியவர். நிறைய பரிசுகளையும் விருதுகளையும் உலக கோப்பையும் வென்று கொடுத்தவர். அப்படிங்கிற முறையில் தோனி அவர்களுடைய ஜாதகம் 7 ஜூலை 1981 11:15 மணிக்கு ராஞ்சியில் பிறந்திருக்கார். கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், கன்னியா லக்னம். அப்படிங்கும்போது இவர் புதனுடைய காரகத்துவத்தில் பிறந்திருக்கிறார். இவருக்கு நடக்கின்ற அந்த திசையானது எப்போது ஆரம்பித்திருக்கிறது இந்த ராகு திசை அப்படிங்கும்போது 12/2002 அப்போது என்ட்ரி, அப்போ தான் அந்த தோனியோடைய என்ட்ரி அதிகமாக இருந்துச்சு. 2005 வரைக்குமே ராகு திசை ராகு புத்தி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. இந்த 2002க்கு அப்புறம் 2003 2004க்கு அப்புறம்லாம் பார்த்தீங்க அப்படி ராகு தனக்கு 18 வருடங்கள் ராகுவுடைய காரகத்துவத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்து கொண்டிருந்தவர். 2002லேருந்து 2020 வரைக்கும் அவர் எப்படிப்பட்ட உன்னதமான நிலையில் இருந்தார் அப்படிங்கிறது எல்லாமே அறிந்த விஷயம். அந்த 18 வருஷம் அவரை ஒரு அசைக்க முடியாத ஒரு விஷயமா எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய ஜாதக கட்டத்தை போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு 11ஆம் இடத்துல சுக்கிரனோடே ராகு 11ஆம் இடத்தில் இருக்கிறது. இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அதிலே ராகு சுக்கிரனுடன் இருக்கும்போது ராகு தன்னுடைய இயல்பை எந்த இடத்துல இருக்காரோ, கடக வீட்டில் இருந்ததுனால அந்த ராகு கடல் கடந்து அவருடைய வெற்றி பெறக்கூடியதாகவும் அது அமைஞ்சது. 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாப வீடு. அந்த லாப வீட்டிலேயே ராகு சுக்கிரனுடன் சேர்ந்து அந்த லக்ஸூரியஸ் பிளானட்டோட சேரும் போது அவர் சூட் ரூமில் இருந்தார், பெரிய ஆளாக இருந்தார் அப்படின்னா ஒரு ராஞ்சியில் ஒரு சிறிய இடத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர் மிகப்பெரிய உயரத்தை எட்டக்கூடியதாக அந்த ராகு சுக்கிரன் 11ஆம் இடம் லாப வீட்டில் இருக்கும்போது அந்த திசா புத்தி நடக்கும்போது மிகப்பெரிய உயரத்தை கடல் தாண்டி வெற்றிகளையும் அசைக்க முடியாத சிம்ம சொப்பனமாகவும் எதிரிகளுக்கு வாழ்ந்து காட்டியவர் அப்படின்னு எம்எஸ் தோனியை சொல்லலாம். இந்த ராகு திசை முடிய அவருடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது விளையாட்டுத்துறையில் முக்கியமாக கிரிக்கெட் மைதானத்தில் அவரை கீழே இறங்குனாலே ரொம்ப அதிரும் அந்த இடமே. அந்த அளவுக்கு அவருடைய ஃபேன்ஸும் அந்த நட்சத்திர அமைப்பு, அவருடைய ஃபேன் பேஸ் மட்டும் இல்லாமல் அவருடைய கீர்த்தியும் புகழும் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அந்த 18 வருடங்கள் அசைக்க முடியாத ராகு திசையாக கண்டிப்பாக உருவாகிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த 18 வருடத்துக்கு அப்புறம் 2020க்கு அப்புறம் குரு திசை, அது அவருக்கு அந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆனும் போது குரு திசை நடந்துச்சு. அப்போது அந்த ப்ளூ ட்ரெஸ்ஸஸை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தது எல்லோ ட்ரெஸ்ஸை போட ஆரம்பிச்சு, இது குரு காரகத்துவம் எல்லோ ட்ரெஸ்ஸு, அதுலேயும் குரு திசையோடைய ஆதிக்கத்தை குறிக்கக்கூடியது. இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். எப்படின்னா ராகு திசை முழுக்க அவர் அந்த ப்ளூ யூஸ் பண்ணார். அந்த ராகுக்கே ப்ளூ கலர் தான், நீல கலர் தான், அதுதான் வந்து அவருக்கு வாழ்க்கையும் அமைஞ்சுது. அதில் நிறைய டெக்னிக்ஸ் அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு நிறைய சூட்சுமங்களும் தந்திரங்களையும் பயன்படுத்தினார். அதுவும் ராகு கொடுத்த அந்த சூட்சமங்கள் தான், இந்த ஆதிக்கம்தான் அவருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு காரணமாக அது அமைஞ்சுது. அது அந்த ஸ்ட்ராட்டஜி மைண்ட் எப்படி வந்துச்சுன்னா ராகு அதை கொடுப்பார். அதாவது நேர் வழியில் கொடுக்கறது குருவோடைய வேலை. ராகு வந்து எப்படி ஜெயிக்கணும் ஷார்ட்டில் அப்படிங்கிறது தான் ராகு கொடுக்குற வேலை. அப்படி அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்தார் அந்த காலகட்டத்தில். இந்த 18 வருடம் அவருக்கு ராஜ வாழ்க்கையை 11ஆம் இடத்துல லாபத்தையும் கொடுத்தது. சுக்கிரனோட சேர்ந்து மிகப்பெரிய லக்ஸூரியஸ், அதாவது லாபத்தையும் அதிகமாக கொடுத்தாரு, லக்ஸூரியஸும் அதிகமாக கொடுத்தாரு. ஏன்னா சூட் ரூம்லேயே வந்து பெரிய ஸ்டார் ஹோட்டலில் சூட் ரூம்லேயே வந்து தங்கினார். நிறைய செல்வாக்கு படைத்தவராக அப்போது மாறிவிட்டார். அப்படிங்கிறது அந்த ராகு திசை அவருக்கு கொடுத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு அதை சொல்லலாம். இது மாதிரி ராகு திசை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஜாதகத்தில் இது ஒரு ஜாதகம். ஆரம்பத்தில் ராகு திசை ராகு புத்தியில் ஒரு சில தடைகள், பிரச்சனைகள், அவமானங்கள் கொடுத்தே ஆகும் அப்படிங்கிறதுக்கு ராகு திசை ராகு புத்தியிலே அவருக்கு நிறைய பிரச்சனைகள், கேப்டன்ஷிப் ஃபஸ்ட்டு ஏற்றும் போது நிறைய ப்ராப்ளம்ஸ் அவருக்கு வந்தது. அந்த ப்ராப்ளம்னால சில கலவரங்களும் நடந்துச்சு. அதனால வேர்ல்டு கப்பு ஜெயிக்க முடியாதனால சில பிரச்சனைகள் அப்போ வரும்போது அதுலேருந்து ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிச்சி மிகப்பெரிய ஆளாக அதுக்கப்புறம் நிறைய முன்னேற்றத்துக்கு அந்த ராகு திசை மிகப்பெரிய உயர்வுகளை கொடுத்துச்சு. அந்த ராகு திசை ராகு புத்தி தன்னை சுய புத்தி முடியும் போது மிகப்பெரிய ஏற்றத்தை அடுக்கடுக்காக கொடுத்து மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை அவர் கொடுத்தது. அடுத்த ஜாதகம் யாருமே மறக்க முடியாத ஒரு தமிழ்நாட்டு தன் நிகரற்ற வீர பெண்மணி இடையே இப்போது இல்லை, திரு செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு அந்த ஜாதகத்தில் எப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இவங்க சிம்ம ராசி மக நட்சத்திரம் மிதுன லக்னம். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப போல்டான ஒரு உமன் அப்படின்னு சொல்லலாம். எல்லா பெண்களுக்கும் ஒரு வீர தீரத்தை மிகப்பெரிய அளவில் தன்னை வாழ்க்கையே ஒரு சுய சான்றாக காட்டி வந்தவர். அதே மாதிரி இவங்களுக்கும் ஒரு ராகு திசை வரும்போது எப்படிப்பட்ட வெற்றிகளை கொடுத்துருக்கிறது அப்படின்னா 11/8/1994லேருந்து 2012 வரைக்கும் தன்னுடைய ஆட்சி காலங்கள் இதிலே 3 வருடங்கள் அந்த காலகட்டத்துக்குள்ளே அவங்க சிஎம்மாக பொறுப்பேற்றாங்க. அந்த 11ஆம் இடத்து ராகு மிகப்பெரிய ஒரு வெற்றி. லாப வீட்டில் ராகு தன்னுடைய சுய ராகு திசையில் மிகப்பெரிய உயரத்தை எட்டியார். 3 முறை முதல்வராகக்கூடிய விஷயம் ராகு திசையில் அவங்களுக்கு நடந்தது. அவங்களுக்கு அந்த நேரத்திலே சில போராட்டங்கள், அவமானங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி, கனவிலும் நினைக்க முடியாத வெற்றிகளை கண்டிப்பாக அவருக்கு கொடுத்துருக்கிறது அந்த ராகு திசை. 3 முறை முதல்வராகி மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் மொமெண்ட்டை க்ரியேட் பண்ணவங்க. அவங்க வந்து இந்த ராகு திசையில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த 11ஆம் வீட்டு ராகு அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை அந்த தசா புத்தியில் கொடுத்துருக்கு. இது மாதிரி சில முக்கியமான தகவல்கள் இன்னும் நிறைய இருக்கிறது ராகு திசை. இப்படி ராகு திசையை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியணும் அப்படின்னா சாப்டர் வைஸ் போடலான் இருக்கேன். இது ஃபஸ்ட்டு சாப்டர். உங்களுக்கு ராகு திசை, ராகு புத்தி எந்தெந்த லக்னத்தில் இருந்தால் என்ன பண்ணும், எந்தெந்த ராசியில் இருந்தால் என்ன பண்ணும், என்ன நட்சத்திரத்தில் இருந்தால் பண்ணும் அப்படின்னு நிறைய தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் அதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி போடுங்க. அந்த கான்செப்டை வச்சு கூட நான் நிறையா சொல்ல ஆரம்பிக்கிறேன். அது உங்களுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருக்கும். என்னுடைய கன்சல்டேஷனுக்கு என்னோடய கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அஸ்ட்ராலஜி கன்சல்டிங் வெரி கிளியர் ப்ரெடிக்ஷனோட இந்த மாதிரி முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் சொல்ல முடியாது, ராகு திசையாக இருந்தால் சில பேர் செலிப்ரிட்டியாக கூட ஆயிடலாம். அதனால் அது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கான்றது நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணி நானே சொல்லிவிடுவேன். மிகப்பெரிய ஒரு வெற்றி காத்திருக்கிறதா இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பாதகமாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கான வழிபாடுகளும் பரிகாரங்களும் பண்ணி அதை சரி பண்ணக்கூடிய நிவர்த்தி தரக்கூடிய விஷயங்களும் நிறையா இருக்குது. இந்த பதிவினை முழுமையாக உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ராகு திசையை சந்தித்து கொண்டிருக்கிற அனைத்து அன்பர்களுக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் சிவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.